உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
தமிழ் உறவுகளுக்கு prathap-இன் அன்பு வணக்கம். மயிலாடுதுறை நாடாளுமன்ற மக்கள் kaliammal அவர்களை தான் பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கு முடிவு செய்திருக்காங்க.
இதில் ஒரு பெரிய நல்ல வரவேற்பு இருக்கு.
குறிப்பாக நாம kaliammal அவர்களை சந்தித்தது சீர்காழி பகுதி. அது சீர்காழி என்பது kaliammal அவர்களுடைய சொந்த தொகுதி. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியினுடைய மண்ணின் மகள் தான் kaliammal அவர்கள். இந்த காணொலியில நம்ம பதிவு செய்வதற்கான நோக்கமே என்னன்னா, kaliammal அவர்களை தேர்ந்தெடுத்து எப்படியாவது நம்ம நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் முடிவு செய்துட்டாங்க. ஏன்னா சீர்காழி முழுக்க நம்ம அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசும் பொழுது காலங்காலமாக நாங்கள் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் ஓட்டு போட்டு சலிச்சிட்டோம். எங்களுக்கு பெருசா மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த அளவிலும் பெருசா மாற்றம் கிடையாது. நாங்க இந்த முறை எங்க தொகுதியினுடைய மண்ணின் மகள் kaliammal அவர்களுக்கு தான் வாக்களிப்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, பெரும்பான்மையாக அங்க இருக்கக்கூடிய சமூக மக்கள் என்பவர்கள் ஒரு பக்கம் வந்து வன்னியர் சமூக மக்கள் பெரும்பான்மையா இருக்காங்க, மறுபுறம் வந்து பறையர் சமூக மக்கள் வந்து பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு பகுதி. அதனால பாமக இருந்து அந்த இடத்துல நிக்கிறாங்க. அதே போல காங்கிரஸ் கட்சி வந்து அதே வன்னியர் சமூகத்தை சார்ந்த சுதா அவர்களுக்கு வந்து நிக்க வச்சிருக்காங்க. சுதா அவர்கள் வந்து அந்த தொகுதியுடைய சார்ந்தவரான்னு பார்த்தா அவங்க கும்மிடிப்பூண்டியை சார்ந்தவங்க, அவங்க அந்த தொகுதியை சார்ந்தவங்களே கிடையாது. அப்போ மக்கள் முதல்ல என்ன யோசிக்கிறாங்கன்னா, யார் இவங்க, இந்த தொகுதி சார்ந்தவங்க கிடையாது, தொகுதியில் இருக்கிறவங்க தான் அதே தொகுதியில போட்டியிடணுமான்னு கேட்டா பெரும்பாலும் அப்படி போட்டியிட்டாதான் அது நல்லா இருக்குன்றது என்னோட அபிப்பிராயம். ஆனா அவங்க போட்டிடவே கூடாதா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இதே kaliammal அவர்கள் கடந்த முறை பார்த்தீங்கன்னா வடசென்னையில போட்டிட்டு 60,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வந்து பெற்றிருந்தாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா அதே இடத்துல நிற்கிறாங்க. kaliammal அவர்கள் நேர்காணல் எடுக்கும்போது நம்ம என்ன கேட்டோம்னா, எப்படி இருக்கு அனுபவம்ன்றப்போ அவங்களே சொன்னதை நீங்க பாருங்க.
என்னன்னா, இப்போ என்னை வந்து இங்கே கொஞ்சம் நான் தெரிஞ்ச ஆள் தான். ஏன்னா நான் பிறந்து வளர்ந்த மண் இது, எனக்கான சொந்த மண் இது. இல்லை, நான் வேலை பார்த்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பூம்புகார் தொகுதியில் போட்டிட்டு இருக்கேன். அதுவும் மயிலாடுதுறை பாராளுமன்றத்துக்குள்ளே வருது. நான் பிறந்த தொகுதி சீர்காழி சட்டமன்ற தொகுதி. இங்கே தான் வளர்ந்தது, படித்தது எல்லாம் இங்கே தான். இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு கல்லூரியில் தான் படித்தோம். அது மாதிரி மயிலாடுதுறையில் ஓரளவுக்கு என்ன தெரியும். புதிதாக நான் அறிமுகம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாபநாசம், திருவிடைமருதூர், கும்பகோணம், அங்கே தான் ரொம்ப சீர்காழி தான் நான் பிறந்து வளர்ந்தது.
இப்போ நம்ம சீர்காழி
ஆனால் இங்கே எல்லாருக்கும் ஓரளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு 64 70 ஊராட்சி இருக்கு. அதில் ஒரு 40 ஊராட்சியாவது நான் போயிருப்பேன், அங்கே வேலை செஞ்சுருக்கேன். அதனால எல்லாருக்கும் எனக்கு தெரியும்.
மக்கள்கிட்ட இப்போ ஒரு பெரிய மாற்றம் தெரியுது. மாத்தி மாத்தி இந்த கட்சிகளுக்கு போட்டோம், இது வரைக்கும் என்ன மாதிரி இருக்கு, அது இது நாடாளுமன்ற தேர்தல், நமக்காக போய் என்ன பாராளுமன்றத்துல இவங்க பேசியிருக்காங்க, இப்போ நமக்கான ஒரு ஆள் வந்தால் தான் பேசுவாங்க, நம்மள்ட்ட இருந்து ஒரு ஆள் போட்டோம் அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்டயும் ஒரு பெரிய நல்ல மனநிலை மாற்றம் இருக்கு. நேற்று கூட பாபநாசம் முடிச்சுட்டு வந்தோம். எல்லார் மத்தியிலையும் ஒரு மிகுந்த வரவேற்பு, பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருந்தது.
அதே போல பல்வேறு சமூக மக்கள் வந்து வாழக்கூடிய ஒரு பகுதியில வந்து எல்லா வேட்பாளர்களும் பார்த்தீங்கன்னா எந்த சமூகம் பெரும்பான்மையா இருக்கின்றதோ, இப்போ குறிப்பா வந்து மயிலாடுதுறை அந்த தொகுதி முழுக்க பார்த்தீங்கன்னா வன்னிய சமூக மக்களும் ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய சமூக மக்களும் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதி. அப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா வன்னிய சமூக மக்களை சார்ந்த வேட்பாளர் தான் நிறுத்துறாங்க. இப்போ எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா சுதா அவர்கள் தொகுதியை சாராதவங்க, அவங்க வன்னியர் சமூகம் அவங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. அங்க ஏற்கனவே பாமக வந்து போட்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள். அப்போ இவங்க எல்லாமே வந்து வன்னியர் சமூக மக்களை வந்து அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு பிரதிநிதிகளா நிற்கிறாங்க. அப்ப நான் கேட்டேன் அவங்க கிட்ட, அப்போ உங்களுடைய பார்க்க மாட்டாங்களா? நீங்க என்னதான் நாம் தமிழர் இருந்தாலும் நாமெல்லாம் தமிழர்கள்னு பேசினாலும் உங்களை சாதி சார்ந்து பார்க்க மாட்டாங்களான்னா அவங்க அதுக்குமே ஒரு பதில் சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த என்ன நீங்க என்ன சமூகம்னு சொல்லுவீங்க?
இல்ல தெரியும், மக்களுக்கு தெரியும் தானே.
இல்ல நான் தான் சொல்றேன், நீங்க என்ன சமூகம்னு என்ன சொல்லுவீங்க?
இப்போ நீங்க எந்த சாதியை சார்ந்திருக்கீங்க அதை பர்டிகுலரா பார்க்க மாட்டாங்களா?
என் சாதியை இன்ன வரைக்கும் யாருமே அதிகமாக தெரியாது, உண்மையா தெரியாது, கண்டே பிடிக்க முடியல. என்னைய வந்து மீனவரும்பாங்க, மீனவருன்ற சாதி அடையாளம் கிடையாது. விவசாயிங்கிறது எப்படியோ அப்படிதான் மீனவர், ஆமா, என்ன பல சாதியினர் வந்து விவசாயம் பண்றாங்க, அந்த மாதிரி பல சாதியினர் மீன் பிடிக்கிறாங்க.
ஒரு தொழில்.
இதுதான் யதார்த்தம். என்னோட சாதி அப்படிங்கிறது வந்து பெருமளவுல யாருக்கும் தெரியாது.
இப்போ மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய இளம் வாக்காளர்கள் உட்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாதி என்ற கண்ணோட்டத்தில் நாம் இருக்கக்கூடாது, சாதிகளை கடந்து தமிழர் என்ற கண்ணோட்டத்தில் இணைய வேண்டும். தமிழருடைய உரிமைகளை வந்து யார் நமக்காக பாராளுமன்றத்தில் பேசுவாங்கன்னா அது சகோதரி kaliammal அவர்கள் தான் பேசுவாங்கன்ற முடிவுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து வந்திருக்காங்க. பெரும்பான்மை நிறைய தொலைக்காட்சிகள், ஊடகங்கள் இவங்கெல்லாம் என்ன கருத்துக்களை வைப்பாங்கன்னா சுதா அவர்கள் தான் வெற்றி பெறுவாங்க, அப்படிலாம் அதிமுக தான் வெற்றி பெறும் அப்படின்றது தான் அவங்களுடைய கருத்து கணிப்பாக இருக்கும். ஏன்னா அது வந்து திமுக கூட்டணி, ஏன்னா இங்கே ஏற்கனவே வந்து திமுக கூட்டணி ஓட்டு போடலாம், பாஜக பிஜேபி உள்ள வந்துடும், மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடுன்ற ஒரு கற்பிதத்தை வச்சிருக்காங்க. சமூக ஓட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதிமுகன்றது அங்க இருக்கக்கூடிய காலங்காலமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு பரிச்சயமான ஒன்று. அவர் வந்து நிற்கக்கூடிய அதிமுக பாபு அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் முன்னாடி வந்து இருந்த சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய மகன் தான் வந்து இவர் வந்து பாபு அவர்கள். அப்போ இதற்கெல்லாம் ஒரு மாற்று வந்து வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து kaliammal அவர்களை வந்து சூஸ் பண்றாங்க. வழிநடக்க நம்ம வந்து அவங்க கூட போகும் பொழுது இவங்களுடைய பேச்சு கேட்பதற்கு மக்கள் வந்து அவ்வளோ பேர் வராங்க. இவங்க வந்து குறிப்பா kaliammal அவர்கள் வந்து அந்த தொகுதியில சார்ந்தவங்கன்றதுனால முன்னாடி வந்து அவங்க ட்ரஸ்ட்ல வேலை செஞ்சிருக்காங்க. இப்போ ட்ரஸ்ட்ல வேலை செய்யும் பொழுது அங்க இருக்கக்கூடிய எளிய மனிதர்கள் யாருக்கு தேவை இருக்கின்றதோ அந்த மனிதர்கள் இவங்ககிட்டலாம் போயிட்டு அவங்களுக்கான தேவைகளை வந்து கேட்டறிஞ்சிருக்காங்க. நிறைய இந்த மழை போன்ற காலங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க ஏற்கனவே பணிபுரிந்த ட்ரஸ்டின் மூலமாக அந்த மக்களுக்கு பல முறை உதவிகள் செஞ்சிருக்காங்க. அப்போ இந்த உதவிகள் எல்லாம் செய்யக்கூடிய kaliammal நமக்காக நாடாளுமன்றத்திற்கு போனாங்கன்னா நிச்சயமா குரல் கொடுப்பாங்கன்றது அந்த மக்கள் தெளிவா இருக்காங்க. குறிப்பா இன்னும் எளிய மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா, யாரோ பிரதமராக போறாங்க, நம்ம எதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வந்துருச்சு. குறிப்பா எளிய மனிதர்கள் வந்து அப்படிதான் சொல்லுவாங்க, இவங்களுக்கு வந்து ஓட்டு பத்திலாம் ஒன்றும் தெரியாதுங்க, அதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கெல்லாம் மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. மயிலாடுதுறை தொகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் உள்ள அளவில் kaliammal வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனா என்ன ஒரு சிக்கல்ன்றதை உண்மை நம்ம பேசி ஆகணும் இல்லையா? seeman சொல்வது போலதான், நீ சாதி பார்த்து தான் எனக்கு ஓட்டு போடணும், உன் ஓட்டு எனக்கு வேணான்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொல்லுவாரு. மக்கள் ரொம்ப வெளிப்படையா வெளியில வந்துட்டாங்களா சாதியில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் இன்னைக்கு வெளிப்படையா வெளியில வந்துட்டாங்க. சில பேர் வந்து இன்னும் அப்படியே தான் இருக்காங்க, அதை நம்ம மறுக்க முடியாது. அதே போல கடைசி நேரத்துல வந்து நாளைக்கு வாக்குன்னா நாளைக்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னா இன்னைக்கு நைட்டு கொடுப்பாங்க எல்லா வீட்டுக்கும். வாமா உங்க வீட்டில் எத்தனை பேர், எத்தனை ஓட்டு, 5 ஓட்டா, இந்தா 200, இந்தா 300ன்னு சொல்லிட்டு இந்த 200 300 வந்து கொடுத்துருவாங்க. அப்போ இது போன்ற வந்து வாக்குக்கு பணம் கொடுத்துட்டு யார் வாக்குக்கு பணம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு போகக்கூடிய ஒரு சூழலுமே இருக்கின்றது. அதுதான் சகோதரி kaliammal பிரச்சாரத்தில் சொன்னாங்க நிறைய டைம், காசு யார் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, ஆனால் நீங்கள் ஓட்டு வந்து நாம் தமிழுக்கும் எனக்கும் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
நான் ஓட்டுக்கு பணம் தர மாட்டேன், ஆனா உங்களுக்காக உழைக்க காத்திருக்கேன். அவங்க காசு கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, நல்லா உங்களுக்கு ஓட்ட போடுங்க. ரெண்டு பர்பஸ், நல்லதுக்கு நல்லது நடக்கும், காசு காசு வாங்குறது இல்ல, தப்பு தான் சட்டப்படி, வாங்கக்கூடாதுதான். ஆனா நம்மள்ட்ட திருடி வச்சிருக்க காசை தான் கொடுப்பாங்க. வந்து இறங்கிருச்சாமா, நேத்தே செய்தி வந்துருச்சு.
நம்ம எதற்கு வந்து இந்த காணொலி வந்து அவங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக கேட்டால் அப்படி கிடையாது. நம்ம அவங்கள நேரில் வந்து சந்தித்தோம், அவங்க நேர்காணல் எடுத்தும் அந்த ஒரு புரிதலின் அடிப்படையில் ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி சிந்திக்கிறாங்க அப்படின்றத வெளிப்படுத்துவதற்காக அந்த காணொலியோட நோக்கமே. இப்போ மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறாங்க, மக்கள் வந்து புதிய கட்சிகளுக்கும் புதிய இளைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. இப்போ திராவிட இயக்கத்தும் தேசிய கட்சியில் நிற்கிறவங்கலாம் வந்து அப்போ நல்லவங்களே கிடையாதுன்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்கள் தொகுதி நல்லவங்களா இருந்தால் நீங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஆனால் ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய நம்மளிருந்து வரக்கூடிய ஒருத்தவங்களுக்கு நம்ம வாக்களிக்கிறதாதான் அவங்க நமக்கான உரிமைகளையும் நம்முடைய தொகுதிகளுக்கான தேவைகளையும் பாராளுமன்றத்தில் பேசி நமக்காக அவங்க வாங்கி கொடுக்க முடியும். அதனால் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி மக்கள் உள்ள அளவில் kaliammal அவர்களுக்கு வாக்களிக்க நினைக்கிறாங்க. நான் கடைசி நேரத்தில் இந்த பணன்றது என்ன வேலை செய்யும், அந்த சாதின்றது என்ன வேலை செய்யுன்றது நமக்கு வந்து வாக்கு எண்ணிக்கை நடக்கும் பொழுது மயிலாடுதுறை தொகுதி மக்கள் யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பது தெரியும். நன்றி.